என்னங்க வேற ஒரு செட்டப் வச்சுட்டு அதை மறைக்கிறதுக்கு தான் இப்படி நெருக்கமாக இருக்கிறீங்களா என்ன? சொல்லுங்க. போடி லூசு, அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் நீ கேட்குறப்ப சொல்லலான் தான் இருந்தேன் என்று சொன்னவன் பையிலிருந்து லெட்டரை எடுத்து அவளது கையில் கொடுத்தான். அதை பிரித்து ஆர்வமாக படித்தாள். என் கணவனுக்கு மனைவியாகவும் உனக்கு அம்மாவாகவும் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். ரொம்ப பெரிய கடிதம்தான், கொஞ்சம் பொறுமையாக படி. பாதி படிச்சுட்டு நேரம் இல்லைன்னு மீதி இன்னொரு நாள் படிச்சுக்கலான்னு வச்சுட்டு போயிடாத. நான் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணுறப்பயே லெக்சரராக இருந்தேன். கல்யாணம் ஆனது. அந்த ஒரு வருஷம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் நீ பிறந்த, அப்புறம் தங்கச்சி பிறந்தா. இப்படியே ரொம்ப பிஸி ஆயிட்டது. அவர் அவரோட கனவு வாழ்க்கைக்காக உழைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப பிஸி ஆயிட்டாரு. அப்புறம் நீங்கள் தான் என் உலகமாக இருந்தீங்க. உங்க கூட விளாட்றதும் பேசுகிறதுமா இருந்தது. அப்புறம் நீங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க. போயிட்டு வந்து கதையாக சொல்லுவீங்க. அதில் பாதி கற்பனை கதை, அதையும் கேட்டு ரசித்தேன். அதுக்கப்புறம் பெருசாக வளர்ந்துட்டீங்க. பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அம்மா கிட்ட. இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், அப்போ போகிறேன், இப்போ போகிறேன்னு சொல்லுவீங்க. எப்போ வருவீங்கன்னு கூட என்னால் கேட்க முடியாது. சாப்பிட்டு வருவீங்களா, சாப்பிடாம வருவீங்களா, இப்படி எதுவுமே தெரியாது. காத்திட்ருக்கதே வாழ்க்கையாக போனது. அப்புறம் உன் தங்கச்சிக்கு கல்யாணமும் நடந்தது. நீயோ உங்கள் அப்பாவோட பிஸ்னஸை எடுத்து நடத்த ஆரம்பித்த. அதில் குறிக்கோளாக இருந்த நீ ஓட ஆரம்பித்த. நான் ரொம்ப காத்துக்கிட்டே இருந்தேன். உங்கள் அப்பா பேப்பர் படிப்பார், புக்கு படிப்பார், மாத்திரை சாப்பிடுவார், தூங்குவார், இப்படியே போயிட்டது. பேசுகிற காலத்தில் பேசுகிறதுக்கு முடியலை. இப்போ பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. அவரும் என்னத்தை பேசுவார்? காத்திட்டிருந்த வாழ்க்கையே போனது. உன் தங்கச்சியும் அவ எப்படி இருக்கிறான்னு அவ நினைக்கிற நேரத்தில் தான் என்கிட்ட பேசவே முடியும். அவளும் அங்கே காத்திட்ருக்கா ஒரு அம்மாவா.
உன் தங்கச்சிக்கு உங்கள் அப்பா மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா உனக்கு? ஆனால் அவள் வெளிப்படுத்துகிற நேரத்தில், பேசுகிற நேரத்தில் அவள் நம்ம வீட்டில் இல்லை, கல்யாணமாகி போயிட்டா. இதெல்லாம் நான் ஏன் இப்போ உன்கிட்ட சொல்கிறேன்? நான் ஏன் அப்போவே சொல்லலை? நான் உயிரோடு இருக்க காலத்தில் சொல்லியிருந்தாலும் நீங்கள் கேட்குறதுக்கும் தயாராக இருந்திருக்க மாட்டீங்க. எனக்கு சொல்கிறதுக்கு தைரியமும் இல்லை. இதெல்லாம் ஏன் நான் உன்கிட்ட சொல்கிறேன்னா, நீனும் ஒரு குழந்த, மனைவியோடு இருக்க. நான் நிறைய பேரை பார்ப்பேன், மனைவி குழந்தைங்களோட கணவனை கூட்டிகிட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு வெளியே வரவங்கள. அவங்களோட முகத்தில் ஒரே ஒரு ஏக்கம்தான், அடுத்த ஆறு நாள் வர நாட்களுக்கெல்லாம் அந்த ஒரு நாள்லையே வாழ்ந்து முடிச்சிடணுன்ற ஏக்கம். அந்த அந்த சண்டே லீவ். உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, அவளை அப்படி வருத்தப்பட வச்சிடாத. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இதெல்லாம் நான் ஏன் அவங்க அப்பாட்ட சொல்லலை, உன்கிட்ட சொல்கிறேன்னா, நீ அடுத்த ஜென்ரேஷன், நீ புரிஞ்சுப்ப. எனக்கு அவர்கிட்ட சொல்ல தைரியமும் இல்லை. அடுத்த மூணு வேளைக்கும் சாப்பிட்றதுக்கு சம்பாரித்து வச்சுட்ட, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வா, மனைவி பிள்ளைங்களோட பேசு, அவங்கள இந்த மாதிரி காக்க வச்சிடாத. காத்துட்ருக்கதே வாழ்க்கையாக போச்சு என்ன என்று எழுதியிருந்தது. அவளது மனைவி பரபரப்புடன் அதை படித்து முடித்தாள். மேஜையில் ஃபலூடா ஐஸ்கிரீம் வந்து வைக்கப்பட்டது. அவள் செல்போனை எடுத்து ஃபோன் செய்தாள். ஹலோ அம்மா, நான் தான். என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்பா எப்படி இருக்காரு? என்ன பண்ணுறாரு? சும்மா தான். ஏன் பேசக்கூடாதா என்ன? ஐஸ்கிரீம் கரைய தொடங்கியது. என்ன வாழ்க்கை, காத்துட்ருக்கதே வாழ்க்கையா? காத்துட்ருக்கதே வாழ்க்கையா ஆக்கிறாதீங்க உங்களை நேசிக்கிறவங்கள. நன்றி.